ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மட்டன் மார்பு எலும்பு சூப் பற்றி பார்க்கலாம். இது பாரம்பரியமாக பல தலைமுறைகளாக பயன்படுத்தப்படும் ஒரு சத்தான உணவாகும். இந்த சூப் மெதுவாக வேக வைக்கப்படும் போது எலும்புகளில் உள்ள சத்துக்கள் அனைத்தும் சூப்பில் கலந்து விடுகின்றன. இதில் அதிக அளவில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இருப்பதால் எலும்புகள் மற்றும் பற்கள் பலமடைய உதவுகிறது. முட்டி வலி, முழங்கால் வலி உள்ளவருக்கு இந்த சூப் மிகவும் நல்லது. மட்டன் எலும்பு சூப்பில் உள்ள இயற்கையான கொலாஜன் மூட்டுகளை மென்மையாக வைத்துக்கொண்டு நகர்வு திறனை அதிகப்படுத்துகிறது. உடல் பலவீனம், சோர்வு மற்றும் நோயிலிருந்து மீண்டு வருபவர்களுக்கு இந்த சூப் நல்ல பலன் தருகிறது. குளிர்காலங்களில் இந்த சூப் உடலை சூடாக வைத்துக்கொண்டு இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துகிறது. அளவோடு மிதமான மசாலாவுடன் மட்டன் எலும்பு சூப் எடுத்துக்கொண்டால் எலும்பு ஆரோக்கியம், மொத்த உடல்நலமும் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் கலோரிஸ் என்னென்னு பார்க்கலாம். 100 கிராமில் வந்து 35 கலோரிஸ் இருக்குது. ப்ரோட்டீன் 5 கிராம் இருக்குது. ஃபேட் வந்து 1.5 கிராம் இருக்குது. கார்ப்ஸ் வந்து 0.5 கிராம் இருக்குது. கால்சியம் 40 மில்லிகிராம் இருக்குது. பாஸ்பரஸ் 50 மில்லிகிராம் இருக்குது. கொலாஜன் இயற்கையாக அதிகமாக உள்ளது. சோடியம் 120 மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் 90 மில்லிகிராம் இருக்குது. இந்த சூப்பை சமைக்கும்போது உப்பு மற்றும் அளவை பொறுத்து ஊட்டச்சத்துக்கள் மதிப்புகள் மாறுபடலாம். நாம் உண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.